மக்களே, கார்டன் டு டேபிள் வ்ளாகில் இன்றைக்கி எட்டி கசப்பான ஒரு கசாயம், Sakkarai Kolli. இந்த பிளான்ட் வந்து எனக்கு ரொம்ப புதுசு, சரிங்களா? வேலூர் விதை திருவிழாவில் ஒரு வைத்தியர் ஐயா கொடுத்தாரு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருந்தேன். எப்பா லைஃப்பில் இப்படி ஒரு கசப்பான இலை வந்து சாப்பிட்டதே கிடையாது. நீங்கள்லாம் டேஸ்ட்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக உங்களுக்கு உமட்டிகிட்டே வந்துடும். பட் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லைங்க. நான் வந்து ரெகுலராகவே இதை குடிச்சிட்டு தான் இருக்கேன். பட் டயபெட்டிஸ் கிடையாது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து ஒரே ஒரு இலை தான். எப்பா இந்த ஒரு இலைக்கே கசப்பு தாங்கலை. இருந்தாலும் இதில் வேறு எதுவுமே கலக்காமல் தான் நாங்கள் குடித்தோம். பொதுவாகவே இந்த மாதிரி கஷாயமெல்லாம் வைக்கும்போது ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும், சிம்மில் தான் இருக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது அந்த தண்ணியில் கொதித்து தண்ணியோட கலர் மாறினா தான் அது ரெடி டு ட்ரிங்க் இல்லையா? அந்த ஸ்டீமே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கசப்பு. அப்புறம் செடியோட பேரே Sakkarai Kolli சொல்லவா வேணும். பொதுவாகவே நம்ம இந்த மாதிரி வந்து சர்க்கரைக்கோ தைராய்டுக்கோ எனி ஹெல்த் இஷ்யூஸ் கஷாயங்கள்லாம் எடுக்கும்போது நம்மளோட டாக்டரோட ஆலோசனையில் இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட், சரிங்களா? அதை என்றைக்குமே நீங்கள் மறந்துடக்கூடாது. Stay healthy.